ஆட்டம் காட்டிய இந்தியா, திரும்பி பார்க்கும் உலகம், பாரதத்தின் விஸ்வரூபம், இதாண்டா மோடியின் பவர். இந்திய பொருளாதார வரலாற்றில் ஒரு பொற்காலத்தின் தொடக்கமாக இந்தியாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருப்பது உலக நாடுகளின் கவனத்தை அப்படியே நம் பக்கம் திருப்பி உள்ளது. இது வெறும் காகித ஒப்பந்தம் அல்ல. இருபத்தி ஏழு ஐரோப்பிய நாடுகளின் சந்தை வாசல்கள் இந்திய தயாரிப்புகளுக்காக திறந்துவிடப்பட்டிருக்கும் ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு வளைவு. இதன் மூலம் இந்திய பொருட்கள் எவ்வித தடையுமின்றி ஐரோப்பிய நாடுகளுக்குள் நுழைய முடியும் என்பது ஒருபுறம் என்றால், மறுபுறம் இந்திய தொழில் முனைவோர் அங்கு சென்று தங்கள் கிளைகளை பரப்பவும் பெரும் சந்தை வாய்ப்புகளை கைப்பற்றவும் இந்த ஒப்பந்தம் வழிவகை செய்கிறது. இதற்கு போட்டியாக ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறிய பிரிட்டன் இந்தியாவுடன் இத்தகைய ஒப்பந்தத்தை செய்துவிட்டது. இப்போது ஐரோப்பாவின் சக்தி வாய்ந்த இருபத்தி ஏழு நாடுகளும் இந்தியாவுடன் கைகோர்த்திருப்பது ஒட்டுமொத்த ஐரோப்பிய கண்டமே இந்தியாவின் வர்த்தக குடையின் கீழ் வந்திருப்பதை உறுதி செய்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த ஒப்பந்தம் ஒரு வரப்பிரசாதமாகும். இந்தியாவின் ஏற்றுமதி மையமாக திகழும் தமிழகத்திற்கு, குறிப்பாக பின்னலாடை தொழிலில் முன்னணியில் இருக்கும் திருப்பூர், தோல் பொருட்கள் உற்பத்தியில் பெயர் பெற்ற ஈரோடு மற்றும் ஆம்பூர், வாகன உதிரிபாக உற்பத்தியில் ஆசியாவின் டெட்ராய்டாக விளங்கும் சென்னை போன்ற நகரங்களுக்கு இது மிகப்பெரிய பாய்ச்சலை கொடுக்கும். ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஜவுளிகள் மற்றும் தோல் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டு வந்த வரிகள் இனி குறையும் என்பதால் தமிழகத்தின் சிறு மற்றும் குறுந்தொழில்கள் சர்வதேச தரத்திற்கு தங்களை உயர்த்திக் கொள்ளும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. அது மட்டுமின்றி ஐரோப்பிய முதலீடுகள் தமிழகத்தின் உள்கட்டமைப்பு மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் குவியும் போது இங்குள்ள இளைஞர்களுக்கு பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாகும். makeinindia திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் தயாராகும் பொருட்கள் இனி ஐரோப்பியர்களின் வீடுகளுக்கு நேரடியாக சென்றடையும் காலம் கனிந்துவிட்டது. இந்த சூழலில் அடுத்த மாதம் கனடிய பிரதமர் மார்க் கோர்னி India வருவது சர்வதேச அரசியலில் மேலும் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவுடனான வர்த்தக ஒப்பந்தங்களும் விரைவில் கையெழுத்தாக கூடும் என்பதால் வட அமெரிக்க சந்தையிலும் இந்தியாவின் பிடி இறுகப் போகிறது. ரஷ்யா ஏற்கனவே இந்தியாவின் உற்ற நண்பனாக இருந்து வரும் வேளையில் ஆப்பிரிக்கா, லத்தீன் america, மத்திய ஆசியா மற்றும் அரபு நாடுகள் என உலக வரைபடத்தின் பெரும் பகுதி இந்தியாவின் செல்வாக்குக்குள் வந்துவிட்டது. இது அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கு ஒரு தர்ம சங்கடமான சூழலை உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. மற்ற நாடுகள் இந்தியாவுடன் இணக்கமாக செல்லும் போது america மட்டும் ஒதுங்கி நிற்க முடியாது. எனவே இனி america இறங்கி வந்து இந்தியாவுடன் மென்மையான போக்கை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. உலக நாடுகளின் அதிகார மையமாக பாரதம் உருவெடுத்து வருவதைத்தான் உலகங்கள் யாயும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே என்ற வரிகள் நிதர்சனமாக்குகின்றன.